Example two point two five, resolve the in, resolve into partial fractions. பகுதி பின்னங்களாக பிரிக்கவும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ராக்ஷன் வந்து எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் எடுத்து எழுதிக்கோங்க. X divided by x plus three into x minus four. இதை எப்படி பார்ஷியல் ஃப்ராக்ஷன்ஸா பிரிக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபேக்டர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகாம இருக்கு. ஒன்னு ஒன்னும் என்னது தனித்தனி ஃபேக்டர்ஸ். ஓகேவா? அப்ப அதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா ஏ டிவைடட் பை அப்படின்னு ஒரு ஃபேக்டர் எடுத்து எழுதிக்கணும். அடுத்தது என்ன செய்யணும், பி டிவைடட் பை அப்படின்னு சொல்லி அனதர் ஃபேக்டர் எடுத்து எழுதணும். இதே மாதிரி எத்தனை ஃபேக்டர்ஸ் இருக்கோ அத்தனை தடவை என்ன செய்யணும், பிளஸ் பிளஸ்ன்னு போட்டுட்டு எழுதணும். இங்க ரெண்டு ஃபேக்டர்ஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு தடவை எழுதியிருக்கோம். ஏ பை பி பை அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். ஓகேவா? இப்ப என்ன செய்யணும், இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம்னா ஜஸ்ட் அப்படியே கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கோங்க. A into x minus four plus b into x plus three divided by என்ன வரும், இது அப்படியே கீழே வரும். ஓகேவா? ஈக்குவல் டு இங்க என்ன கொஸ்டின் இருக்கு, இந்த கொஸ்டினை அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். ஓகேவா? அப்ப என்ன ஆகும், இந்த டினாமினேட்டர் டினாமினேட்டர் ஈக்குவலா இருக்கிறதுனால இது கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப நியூமரேட்டர் மட்டும் நம்ம ஈக்குவேட் பண்ணி என்ன செய்யணும், ஏவோட வேல்யூவும் பிவோட வேல்யூவும் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்ப x is equal to four அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும், இந்த ஏ பார்ட் கேன்சல் ஆயிடும், பியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஏ பி வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும், இந்த பிராக்கெட்ஸ்குள்ள இருக்கிற நம்பர் இருக்கு இல்லையா, நம்ம எப்படி சப் சப்ஸ்டியூட் பண்ணணும், எக்ஸுக்கு வேல்யூ சூஸ் பண்ணணும்னா இங்க என்ன நம்பர் இருக்கோ அதனோட ஆப்போசிட் சைன்ல உள்ள நம்பர் எடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும், அந்த பார்ட் கேன்சல் ஆயிடும். இப்ப இந்த பார்ட் வேணும்னா இன்னொரு பார்ட் இருக்கு இல்லையா, அந்த பார்ட்ல உள்ள எக்ஸோட வேல்யூ என்ன செய்யணும், இங்க த்ரீ இருக்குன்னா மைனஸ் த்ரீ எடுக்கணும். அது மாதிரி எடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும், பி பார்ட் கேன்சல் ஆயிடும், ஏவோட வேல்யூ கிடைக்கும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுக்கலாம், put x is equal to four. அப்ப என்ன ஆகும், x is equal to ஃபோருங்கிறதுனால என்ன ஆயிடும், இங்கேயும் x is equal to என்னது, எக்ஸுக்கு பதிலாக ஃபோர் கொடுக்குறீங்க. எக்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க ஃபோர் போட்டுக்கிறீங்க. ஓகேவா? Plus b into four plus three. Four is equal to இந்த பார்ட் ஃபுல்லா என்ன ஆயிடும், ஜீரோ ஆயிடும். அப்ப பி பார்ட் மட்டும் தான் இருக்கும். என்ன ஆகும், four plus three seven, seven பின்னு கிடைக்கும். Implies b is equal to என்னது, இந்த செவன் இந்த பக்கம் எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா கீழே வந்துடும் ஃபோர் பை செவன். அப்ப பியோட வேல்யூ என்னது, ஃபோர் பை செவன். அதே மாதிரி என்ன செய்யணும், இப்போ ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா, அப்ப என்ன செய்யணும், x is equal to minus த்ரீன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. அப்ப என்ன ஆயிடும், எக்ஸுக்கு பதிலா எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் என்ன செய்ய போறீங்க, மைனஸ் த்ரீ போட போறீங்க. X is equal to minus three a into minus three minus four plus b into minus three plus three.
அப்ப என்ன ஆயிடும்? இந்த பார்ட் ஃபுல்லா ஜீரோ ஆயிடும். அப்ப மீதி நம்மள்ட்ட இந்த பார்ட் மட்டும்தான் இருக்கும். அப்ப என்ன ஆகும்? மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபோர்ங்கிறது மைனஸ் செவன். இந்த ஏ எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணிக்கலாம். இம்ப்ளைஸ் ஏவோட வேல்யூ என்னது? Three by seven. இந்த செவன் இந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா டிவிஷன்ல ஆயிடும். So three by seven. இப்போ நம்ம ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அதோட சம முடியல. நம்ம என்ன செய்யணும்? பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிக்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த இடத்துல கொண்டு போய் நம்மள கண்டுபிடிச்ச வேல்யூஸ் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் அங்க சப்ஸ்டியூட் பண்ணணும்.
அப்ப தேர்ஃபோர் கொஸ்டின் ஒரு தடவை எழுதிக்கோங்க. X is x divided by x plus three into x minus four equal to ஏவோட வேல்யூ என்னது? அப்படியே கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Three divided by seven into டினாமினேட்டர்ல இருக்கிற வேல்யூவை அப்படியே எழுதிக்க வேண்டியதான். அதே மாதிரி பி பாருங்க. பி என்னது? Four by seven into x minus four.